மூன்றை பற்றியும் இதனால் அடையக்கூடிய நன்மைகள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது. ஜீவஸ்தலம் என்றால் என்ன? ஜீவன் என்றால் உயிர், ஜீவிதம் என்றால் வாழ்க்கை. எனவே ஒரு மனிதனின் வாழ்க்கை சிக்கல்களுக்கு உடனடி தீர்வை வழங்குவதுதான் ஜீவஸ்தலம். ஸ்தலம் கோவில். உலகில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு கோவிலில் மட்டும்தான் நன்மைகள் ஏற்படும். ஜீவமந்திரம் என்றால் என்ன? முன்பிறவி வினைப்படி தீமைகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெரும் வல்லமையை நமக்குத் தருவது. மேலும் இப்போது செய்யும் நல்ல செயல்களால் பிறகு நமக்கு நன்மை ஏற்படும். எனவே ஜீவமந்திரம் என்பது நம் முன் வினைப்பயன் சார்ந்த அறிவியல். வாழ்க்கையில் முக்கியமான நேரங்களில் நாம் அடுத்து எடுக்க வேண்டிய நிலை என்ன, போக வேண்டிய பாதை எது என்று வழிகாட்டும் ஒளி என்று சொன்னால் மிகையாகாது. எத்தனையோ மந்திர ஒலிகள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு மந்திர ஒலி மட்டுமே பலன் கொடுக்கும். ஜீவோளசதம் என்றால் என்ன? ஓலசதம் என்றால் மூலிகை மருந்து.